இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான eveningsnacks தான் பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி சுண்டல் ரோட்டு கடை ஸ்டைலில் செய்யலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் சாயந்தரம் நீங்கள் சுண்டல் செய்கிறீங்கன்னா நீங்கள் காலையிலேயே பட்டாணியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. காஞ்ச பட்டாணி வாங்கி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இது ஊறினதுக்கு அப்புறம் குக்கரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு 3 விசில் வரையும் நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. நல்லா வெந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மாங்காய், கேரட், மல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் சுண்டல் வெந்ததுக்கப்புறம் அது மேலே தூவி விட்டு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுபோல் மசாலா அரைக்க என்னென்னு கேட்டிங்கன்னா, மசாலாவுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விட்டு மசாலாவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா அதையும் எண்ணெய் சட்டியில் போட்டு நம்ம வேக வச்சு சுண்டலில் வேக வச்சோம்ல அந்த தண்ணியை கூட அதில் விட்டுக்கலாம். தண்ணி கூட விட்டுட்டு நல்லா இது பண்ணிடலாம். சுண்டலை கொஞ்சமாக எடுத்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக சுண்டல் எடுத்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுக்கோங்க. சுண்டல் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய் எல்லாத்தையும் அதில் போட்டு தூவி விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.